எக்கனாமிக்கல் அபியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எக்கனாமிக்கல் அபியூஸ் அப்படின்னா என்னென்னா பொருளாதார வன்முறை. பொருளாதார வன்முறை அப்படின்னா என்ன? இப்போ கணவர் வந்து ஒரு குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய பொருளாதார தேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அந்த தேவைகளை வந்து மறுத்து அதன் மூலயமா துன்பத்தை ஏற்படுத்துறது. அதாவது ஒரு குடியிருக்கிறாங்க, ஒருத்தர் வீட்டில் குடியிருக்காரு, மனைவி குடியிருக்கிறாங்க, குடும்பம் குடியிருக்காங்க. மனைவி இருக்கிற வீட்டுக்கு தனியாக தங்க வச்சுட்டு சரியாக வாடகை கொடுக்காம இருக்கிறது, அல்லது அவங்களுக்கு உரிய அந்த உணவு, உடை, உரை எதையுமே வந்து செய்யாமல் இருந்து, அதாவது பொருளாதார அளவில் வந்து அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துறது வந்து ஒரு எக்கனாமிக்கல் அபியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் வந்து இந்த குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழே வரும். ஏன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் 2005 கீழே வந்து இதன் மேல் நடவடிக்கை எடுக்கலாம். என்ன ஒரு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடிப்படையில் வந்து ஒரு வருடம் சிறை தண்டனையும் அபராதம் விதிக்கப்படும். பாதிக்கப்படக்கூடியவர்கள் வழக்கு தொடுத்து இந்த பாதிப்பில் எனக்கு இவ்வளவு இழப்பீடு தேவை அப்படின்னு கேட்டாலும் அந்த வந்து இழப்பீடை வந்து நீதிமன்றம் பரிசீலனை செஞ்சு அந்த பாதிப்புக்கு ஏற்ப வந்து நிவாரணத்தை நீதிமன்றம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இதில் இருக்குது. குடும்ப வன்முறை சட்ட பகுதியை தகவல் இதுதான். இதை பற்றி இன்னும் விரிவாக போகணும் அப்படின்னா அதுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு பிரிவுகளும் சட்ட பிரிவுகளும் போயிட்டு ஒவ்வொரு பிரிவிலும் எந்த வகையான தண்டனை இருக்குது, எந்த வகையான விஷயங்கள்லாம் அதில் ஏற்கப்படுது நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் விரிவாக சொல்லலாம். இது போதுமான அளவு இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுடைய கேள்விக்கு.